வாழ்க வளமுடன். உலக சமாதானம் கவியன் 10. உண்மை நிகழ்ச்சிகள். பிறக்கின்றோம், வளர்கின்றோம், வாழ்கின்றோம். நாம் பேருலகில் இன்ப துன்பம் அனுபவித்து இறக்கின்றோம். பிறக்கின்றோம், வளர்கின்றோம், வாழ்கின்றோம். நாம் பேருலகில் இன்ப துன்பம் அனுபவித்து இறக்கின்றோம். இதுவேதான் என்றும் என்றும் எல்லா ஜீவன்களுக்கும் பொது. இதுவேதான் என்றும் என்றும் எல்லா ஜீவன்களுக்கும் பொது. இவ்வுண்மை மறக்காத விழிப்புடனே ஒழுக்கத்தோடு மதி உடலை பயன்படுத்தி உலக வாழ்வை சிறப்பாக அனுபவித்து இயற்கை கோப்ப சிந்தனையில் அமைதி பெற முயற்சி செய்வோம். இவ்வுண்மை மறக்காத விழிப்புடனே ஒழுக்கத்தோடு மதி உடலை பயன்படுத்தி உலக வாழ்வை சிறப்பாக அனுபவித்து இயற்கை கோப்ப சிந்தனையில் அமைதி பெற முயற்சி செய்வோம். ஒவ்வொருவரும் இவ்வுலகம் மீது பிறக்கிறோம். மனித இனம் வாழ்ந்து கண்ட அனுபவம், வாழும் மக்களின் கூட்டுறவு, இவைகளின் துணையும் பயனையும் கொண்டு வாழ்கிறோம். இன்ப துன்பம் அடைகிறோம், பின்னர் இறந்து விடுகிறோம். இந்த நியதி எல்லோருக்கும் பொது. இந்த உண்மையை மறக்காது விழிப்புடன் இருக்கும் அறிவின் பண்பாட்டுடன் அறிவையும் உடலையும் பண்படுத்தி பயன்படுத்தி உலக வாழ்க்கையை சிறந்த முறையில் அனுபவிப்பதற்காக இயற்கைக்கு பொருத்தமான வாழ்க்கை முறையை வகுத்து பூரண அமைதி பெற முயற்சி செய்வோம். மனிதனின் வாழ்க்கை தத்துவத்தை அறிந்து பிறப்பு இறப்பு இடையே அறிவியக்க காலத்தில் மட்டும் ஏற்படும் இன்ப துன்ப தோற்றம் மாற்றம் என்ற மாறுபாடுகளையும் மனதில் கொண்டு அமைதியாக வாழ திட்டங்கள் அமைத்து கொள்ள வேண்டும் என்று நினைவுபடுத்துகிறோம்.